இறைவன் எங்கே இருக்கிறார் அதுதான் என் முதற் கேள்வி இந்த பொட்டினத்தில் என்ன இருக்கிறது ஒரு கிண்ணத்திலே பசுவின் பால் இருக்கிறது அந்த பாலுக்குள்ளே என்ன என்ன இருக்கிறது பாலுக்குள்ளே மோ தயிர் வெண்ணெய் இல்லை அளைத்தும் இருக்கிறது அது எங்கே இருக்கிறது என்று சுட்டி காட்டுங்கள் அது அது அதற்குள்ளே இருக்கிறது அப்படி சொன்னால் போதாது ஆளுக்குள்ளே நெய் தயிர் வெண்ணெய் மோ எங்கே இருக்கிறது என்று தனித்தனியாக சுட்டி காட்ட வேண்டும் இது என்ன சிறுபிள்ளைத்தனமான கேள்வி அதற்குள்ளே எல்லாம் அடங்கி இருக்கிறது அப்படித்தானே ஆண்டவன் எல்லா இடத்திலும் அடங்கி இருக்கிறான் எது புரியாமல் தாத்தாவிடம் இறைவன் எங்கே இருக்கிறான் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாமே இதற்கு எப்படி பதில் சொல்வது